யோனா தம்மிடம் வந்து சேரும் முன்பே சேசு, என் சமாதானம் உனக்கு வருவதாக என்று கூறுகிறார். ஆனால் யோனா பதில் கூறவில்லை. அவர் ஓடிச் சென்று சேசுவின் பாதங்களில் விழுந்து அழுகையுடன் அவற்றை முத்தமிடுகிறார். பேச முடிந்ததும் அவர், உமக்காக எவ்வளவு காலம் நான் காத்திருந்தேன், எவ்வளவு காலம்! என் வாழ்வு கடந்து போகிறதையும் மரணம் நெருங்குகிறதையும் உணர்ந்தது எவ்வளவு சோர்வை தந்தது. அப்போது நான் அவரை காணவில்லையே என்று சொல்ல வேண்டியிருந்ததே. அப்படி இருந்தும் எல்லா நம்பிக்கையும் அழிந்து விடவில்லை. நான் சாகும் தருவாயில் இருந்த போதும் கூட அது அழியவில்லை. நான் இப்படி சொல்லிக்கொண்டேன், நீ மீண்டும் அவருக்கு ஊழியம் செய்வாய் என்று தாய் சொன்னார்களே என்று. அவர்கள் உண்மையில்லாத ஒன்றை சொல்லியிருக்க முடியாது. அவர்கள் எம்மானுவேலின் தாய். ஆதலால் அவர்கள் கடவுளை கொண்டிருப்பதை விட மேலாக வேறு யாரும் கொண்டிருக்க மாட்டார்கள். எழுந்திரு, அவர்கள் உனக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். யோனா மகிழ்ச்சி புன்னகையுடன் அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். தனக்குள்ளே இவ்வாறு கூறிக்கொள்கிறார், ஓ, நீர் மெய்யாகவே இங்கு இருக்கிறீர், மெய்யாகவே இங்கு இருக்கிறீர் என்று. சேசு கேட்கிறார், நீ மரண தருவாயில் இருந்தாயா? எப்போது? அவர்கள் 2 திராட்சை தோட்டங்களை கொள்ளையிட்டதனால் நான் சாகு மட்டும் அடிக்கப்பட்ட போது. பாரும் எத்தனை காயங்கள் என்று. யோனா தம் அங்கியை தாழ்த்தி அப்படியும் இப்படியுமாக காணப்படும் தன் தோள்களின் தழும்புகளை காட்டுகிறார். அவர் ஓர் இரும்பு கம்பியால் என்னை அடித்தார். களவு போன திராட்சை குலைகளை எண்ணினார். எங்கே பறிக்கப்பட்ட காம்புகள் இருந்தனவோ அவைகளை அவர் காணக்கூடுமாயிருந்தது. ஒவ்வொரு குலைக்கும் ஒரு அடியாக என்னை அடித்து குற்றுயிராக என்னை விட்டுவிட்டு போனார். என் நண்பன் ஒருவனின் மனைவி மேரி எனக்கு உதவி செய்தாள். அவளுக்கு எப்போதும் என் மேல் பாசம் உண்டு. எனக்கு முன்னதாக அவளுடைய தகப்பனார் தான் நில விஷயங்களை கவனிப்பவராக இருந்தார். நான் இங்கு வந்தபோது அச்சிறுமியின் பெயர் மேரிதான் என்பதால் அவளை எனக்கு பிடித்திருந்தது. அவள் என்னை பராமரித்தாள். 2 மாதம் கழித்து நான் குணமாகினேன். உஷ்ணத்தினால் என் புண்கள் கிருமி ஏறி கடும் காய்ச்சல் கொண்டு வந்தன. நான் இஸ்ரேலின் கடவுளை பார்த்து, சர்வேஸ்வரா, இது பரவாயில்லை, நான் மறுபடியும் உம்முடைய மெசாயாவை காணும்படி செய்யும். இந்த துர்பாக்கியம் எனக்கு ஒரு பொருட்டல்ல. இதை ஒரு பலியாக ஏற்றுக்கொள்ளும். உமக்கு ஒருபோதும் நான் பலி செலுத்திக் கொள்ள மாட்டேன். ஒரு கொடிய மனிதனின் வேலைக்காரன் நான் என்பது உமக்கு தெரியும். பாஸ்காவில் உம்முடைய பீடத்திற்கு வரக்கூட அவர் என்னை அனுமதிப்பதில்லை. என்னை ஒரு பலி பொருளாக ஏற்றுக்கொள்ளும், ஆனால் மெசையாவை எனக்கு தாரும் என்று சொன்னேன். உன்னதர் உன் ஆசையை நிறைவு செய்துள்ளார் யோனா. உன் நண்பர்கள் செய்து வருவது போல் நீயும் எனக்கு ஊழியம் புரிய விரும்புகிறாயா? ஓ, அதை நான் எப்படி செய்ய வேண்டும்? அவர்கள் செய்வது போல் லேவிக்கு தெரியும். எனக்கு ஊழியம் செய்வது எவ்வளவு எளியது என்று அவன் சொல்வான். உன்னுடைய நல்மனம் மட்டுமே எனக்கு வேண்டும். முன்னிட்டியில் நீர் அழுத நேரம் முதலே உமக்கு அதை நான் கொடுத்திருக்கிறேன். உண்மை நிலை என்னவென்றால் இங்கே நாம் அதிகம் பேச முடியாது. நீர் இருக்கிறீர் என்று நான் அழுத்தி கூறியதற்காக என் எஜமான் ஒரு தடவை என்னை உதைத்தார். ஆனால் அவர் போன பிறகு நான் நம்பக்கூடியவர்களிடம் அந்த இரவின் அதிசயத்தை கூறவே செய்தேன். இனி நீ உன் சந்திப்பின் அதிசயத்தை கூறு. ஏறக்குறைய எல்லோரையும் நான் கண்டு கொண்டேன். எல்லோருமே பிரமாணிக்கமாயிருக்கிறார்.